மோடி ஜெயலலிதா சென்டிமெண்டில் விஜய். பிரதமர் மோடி ஜெயலலிதா வெற்றி சென்டிமெண்ட் காரணமாக திருச்சியில் கட்சியின் முதல் மாநாட்டை விஜய் நடித்த முடிவு செய்ததாக தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் கூறுகின்றன. 2014 முதன் முதலில் பிரதமர் வேட்பாளராக மோடியை அறிமுகம் செய்யும் மாநாடு திருச்சியில் நடந்தது. 2010இல் திருச்சியில் பொதுக்கூட்டம் நடத்தியதில் கிடைத்த எழுச்சியால் 2011 2016 வெற்றி பெற்றார். இதனால் திருச்சியை விஜய் தேர்வு செய்ததாக கூறப்படுகின்றன. 24 மணி நேரம் கெடு விதித்த விஷால். விஷால் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தபோது சங்க நிதியை முறைக்காக பயன்படுத்தியதாக தயாரிப்பாளர் சங்கம் குற்றம் சாட்டியது. மேலும் அவரை வைத்து புதிய திரைப்படங்களை எடுப்பவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தது. இந்த நிலையில் இந்த அறிக்கையை 24 மணி நேரத்தில் திரும்ப பெறவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என விஷால் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு கெடு விடுவித்துள்ளனர். திருத்தணி கோயிலில் நடிகை ரோஜா தரிசனம். நடிகையும் ஆந்திர மாநில முன்னாள் அமைச்சர் பெருமான ரோஜா திருத்தணி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துள்ளார். ஆடி சஷ்டியை முன்னிட்டு கோயிலுக்கு சென்ற அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட காவடியை தூக்கி முருகனுக்கு நேர்த்திக்கடன் செய்துள்ளார். ரோஜா அவருடன் போட்டோ எடுக்க ரசிகர்கள் குவிந்ததால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. வயநாடு மக்களுக்கு நிவாரணம் வழங்கிய தங்கலான் வடக்குழு. தங்கலான் வடக்குழு வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக 5 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கியுள்ளனர். கேரளாவில் நடைபெற இருந்த தங்களால் பட புரமோஷன் நிகழ்ச்சியை ரத்து செய்து அதுக்காக செலவு செய்த தொகையை கேரளா முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளனர். படம் வருகிற 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. தனுசுக்கு நடிகர் ராதாரவி ஆதரவு. நடிகர் தனுஷ் அனைவருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் உடையவர் என நடிகர் ராதாரவி தெரிவித்துள்ளார். தயாரிப்பாளர்கள் தனுஷ் மீது விடுத்துள்ள நிபந்தனைகள் தேவையில்லாதது என்று கூறியவர் தனுசு இயக்கிய படம் நன்றாக ஓடிய காரணத்தால் அவருக்கு அழுத்தம் தரப்படுவதை ஏற்க முடியாது என்றார். தயாரிப்பாளர்கள் சங்கம் தனுஷ் படம் நடிப்பதற்கு பல்வேறு நிபந்தனை விதித்துள்ளது.